அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சிற்பி ஆழ்ந்து அழகாக ஒரு சிலையை வடித்து கொண்டிருந்தார். தன்னுடைய பணியிலே அவர் மும்முரமாக ஆழ்ந்து இருந்தார். அப்படி அவர் சிலை வடித்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்திலே அவ்வழியே ஒருவன் சென்றான். சிற்பி ரசித்து மிக நுணுக்கமாக சிலையை செதுக்கும் அழகை அவனும் ரசித்துக் கொண்டிருந்தான். என்ன ஒரு அருமையான சிற்பி, தன்னுடைய பணியிலே ஆழ்ந்து ரசித்து லயித்து செய்கிறார் என்று வியந்து பார்த்து கொண்டிருக்கின்ற போதுதான் அந்த சிற்பி எப்படி சிலையை வடித்து கொண்டிருக்கின்றாரோ அதே போல இன்னும் இரண்டு சிற்பங்கள் அருகில் இருந்தன. இவனுக்கு ஆச்சரியமா போச்சு, எதுக்கு ஒரே மாதிரி சிலையை திரும்ப செஞ்சிருக்காரு, ஏற்கனவே ரெண்டு இருக்கே, மூன்றாவது செய்கிறாரே என்று சொல்லிவிட்டு, சிற்பியாரே சிற்பியாரே கொஞ்சம் கவனிங்க அப்படின்னு. அவர் என்ன என்பார், இந்த சிற்பம் வடிக்கிறீங்க, ஆனால் ஏற்கனவே ரெண்டு சிற்பம் இங்கே இருக்கே, மூணையும் எங்கே வைக்க போறீங்க என்று கேட்பான். அதுக்கு அந்த சிற்பி சொல்லுவார், இல்லை இல்லை ஒரு சிலை தான் எனக்கு தேவை, அது ரெண்டும் நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன், அது நல்லா இல்லை, மூணாவதாக செய்கிறேன் அப்படின்னு. இல்லையே, அந்த ரெண்டும் பார்க்க நல்லா தானே இருக்குது, ஏன் அதை உதாசீனப்படுத்தி வேண்டாம் இந்த ஒதுக்கி வச்சுட்டீங்க? இல்லை, நான் நினச்ச மாதிரி இது மூக்குக்கு அதுக்கு வரல, அதனால தான் அதை வேண்டாம் ஒதுக்கிட்டு மூணாவதாக நான் இந்த செதுக்கிறேன் அப்படிம்பார். பரவாயில்லையே, எவ்வளோ நுணுக்கமாக இருக்காருன்னு சொல்லிட்டு இந்த சிலையை எங்கே வைக்க போகிறீங்க அப்படின்னு அவன் கேட்பான். சிற்பி சொல்லுவார், தோ அந்த மண்டபம் மேலே 20 அடி உயரத்தில் அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே, என்னங்க 20 அடி உயரத்தில் இருக்க ஒரு சிலையோட மூக்கு சரியாக வரல அப்படின்னு யாருக்கு தெரிய போகிறது, நீங்கள் பாட்டு வச்சுட்டு போக வேண்டியதானே, எதுக்கு இவ்வளோ மெனக்கடுறீங்க என்று அவன் கேட்பான். அதுக்கு சிற்பி சொல்லுவார், வேற யாருக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இந்த பக்கம் கடந்து போகும்போது ஒவ்வொரு விதமும் பார்க்கும்போதும் மூக்கு சரியாக வரல, மூக்கு சரியாக வரல எனக்கு உறுத்திட்டே இருக்கும். ஆகவே எந்த ஒரு செயலையும் சிறப்பாகத்தான் செய்ய வேண்டும் என்கின்ற என்னுடைய கொள்கைக்கு மாறாக இருந்த காரணத்தினாலே எனக்கு நானே பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும், திருப்தி அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் பாடுபடுகிறேன் என்று அந்த சிற்பி சொன்னாராம். இதுதாங்க புகழோடு வாழ்கின்றவர்களுடைய அணுகுமுறை. புகழ்ச்சிக்காக அவர் எதையும் செய்வதில்லை, மற்றவங்க நம்ம பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக செய்யவில்லை. தாங்கள் செய்கின்ற அந்த பணி தாங்களே பாராட்டிக் கொள்கின்ற விதமாக அமைய வேண்டும் என்பதைத்தான் சான்றோர்கள் செய்து வந்திருக்கின்றார்கள். அதாவது தன்னைத்தானே புகழ்ந்து பேசுவதற்காக அல்ல, ஆனால் ஒரு உயர்ந்த லட்சியத்திலே இருந்து மிக உயர்வான ஒரு படைப்பை தர வேண்டும், வாழ்ந்தால் மிகச் சிறப்பாக உயர்வாக வாழ வேண்டும், தானே தன்னை பாராட்டி கொள்கின்ற அளவு தன் நிறைவிலே சிறப்பாக வாழ வேண்டும் என்பதைத்தான் ஒவ்வொரு சாதனையாளரும் இந்த உலகத்தில் செய்து வந்திருக்கின்றார்கள். இந்த உலகம் முன்னேறி இருக்கின்றது என்று சொன்னால், ஒவ்வொரு துறையிலும் இன்னார் இன்னார் என்று நாம் பெயர் சொல்ல முடிகிறது என்று சொன்னால், அவர்கள் தனக்கு என்ன பரிசு கிடைக்கப் போகிறது, விருது கிடைக்கப் போகிறது, யார் விருந்து வைக்கப் போகின்றார்கள், தன் சந்ததிக்கு அதனால் என்ன பலன் கிடைக்கப் போகிறது என்ற கணக்கீடு எதுவும் இல்லாமல் செய்வதை மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்கின்ற அந்த நுணுக்கத்தால், மனப்பான்மையால் சிறப்பானதாக செய்த காரணத்தினாலே அவர்களுக்கு பேரும் புகழும் கிடைத்தது என்பதை அறிகின்றோம். பாரதி என்று சொன்னால் நமக்கு சுப்பிரமணிய பாரதி ஞாபகம் வருவார் இல்லையா? யோசித்து பாருங்கள். ஏனென்றால் எத்தனையோ பாரதி அந்த காலகட்டத்தில் இருந்திருக்காங்க, என்றாலும் கூட அந்த துறையிலே அவர்தான் நாம் சிறந்தவர் என்று அறிந்து கொள்கிறோம். விவேகானந்தர் அப்படின்னு ஒரு பேர் வந்தால் நமக்கு சாதாரண மனிதனுக்கு பேர் இருந்தால் கூட நமக்கு மனதிலே தோன்றுவது யார் என்று சொன்னால், கட்டுமஸ்தான உடலாக தோன்றி கம்பீரமான வசீகரிக்கும் கண்ணோடு துணிந்து நில் ஹிந்துவே எழுந்து நில் என்று வீர முழக்கமிட்ட விவேகானந்தர் மனதுக்கு வருவார். அப்படி ஒவ்வொரு துறையிலும் கூட சிறப்பு வாய்ந்தவர்கள் தங்களால் இயன்ற முழு முயற்சியையும் திறனையும் கொட்டி முன்னேறி இருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாம் அறிந்து வருகின்றோம். அப்படி செய்தால் புகழ் தானாக வரும், பெருமை தானாக வரும், புகழ்ந்து போற்றப்படுவீர்கள் என்பதுதான் உலக வரலாறு நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. அதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார். அந்த குறள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். தோன்றின் புகழொடு தோன்றுக, அகுதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று 24வது அதிகாரம் புகழ் என்ற அதிகாரத்திலே 236வது குறளிலே திருவள்ளுவர் நமக்கு வழிகாட்டுகின்றார். அதாவது தோன்றின் புகழோடு தோன்றுக. ஒரு இடத்துக்கு போறோம்னு சொன்னால் அங்கே நாம் காணப்பெறுகின்றோம் என்று சொன்னால், நம்மளை யாராவது பார்த்தாங்கன்னா ஓ இன்னார் வாங்க என்று சொல்லுகின்ற அளவு மதிக்கத்தக்க வகையில் இருக்க வேண்டும். நமக்கு அங்கே ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். நாலு பேர் நம்மை பற்றி சிறப்பாக சொல்ல வேண்டும். போனால் அப்படி தான் இருக்கணும். இங்கே தோன்றின் புகழ் தோன்றுக என்று சொன்னால் மிக பிரபலமான குறள் தான் இது. மனப்பாட செய்யுளாக வந்து பல பேர் மனப்பாடம் செய்த குறள் தான். தமிழ் படித்து மறந்து போயிருந்தால் கூட இந்த குறள் ஞாபகம் இருக்கும். ஆனால் நமக்கு சொல்லப்பட்ட கருத்து என்னன்னு சொன்னால், பிறக்கும்போதே புகழோடு பிறக்கணும். அப்படி இல்லைன்னா பிறப்பதில் பயனில்லை என்றும் கூட இதற்கு சொல்லப்பட்டு வருகின்ற ஒரு மேம்போக்கான ஒரு கருத்து ஆகும். ஆனால் அது அல்ல. தோன்றுதல் என்றால் பிறத்தல் மட்டுமல்ல, ஒருவர் நம்மை பார்க்கும்படியாக செய்தல், ஒருத்தர் முன்னாடி போய் நிற்கிறது தோன்றுதல் என்ற அர்த்தம். அப்போ எங்கு நாம் இருந்தாலும், எங்கு போய் நாம் தோன்றினாலும் நின்றாலும் அங்கே நம்மை பற்றி நாலு நல்ல விஷயங்கள் சொல்லக்கூடியதாக நாம் வாழ வேண்டும், செய்ய வேண்டும். இன்னார் இப்படி என்று அடையாளப்படுத்துகின்ற அளவு நாம் சிறப்போடு வாழ வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் அங்கே போய் இருப்பது அர்த்தமே இல்லை. பத்தோடு பதினொன்றாக, அத்தோடு இது ஒன்றாக என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படி இருப்பதில் அர்த்தமே இல்லை. எப்பணி செய்தாலும் அப்பணி சிறப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற மனப்பான்மை வேண்டும். இதுதான் கீதையில் கண்ணன் மிக சிறப்பாக சொல்கிறான், யோகம் கர்மாஷு கௌசலம். யோகம் என்பது செயலை மிக துல்லியமாகவும் சிறப்பாகவும் செய்தல் என்று சொல்கின்றார். யோகம்னா ஏதோ வந்து கண்ணை மூடி தியானம் பண்றது அப்படின்னு இல்லை. யோகம் என்பது கூட செயல் செய்கின்ற பொழுது மிக துல்லியமாகவும் சிறப்பாகவும் செய்தல் யோகம். நம்முடைய இயற்கைக்கு இயைந்த, அதாவது சுபாவத்துக்கு இயைந்த ஒரு செயலை நாம் சிறப்போடு செய்வதும் யோகம்தான். அதனால்தான் ஸ்ரீ அரவிந்தர் சொல்லுகின்றார், வாழ்வு அனைத்தும் யோகம் என்று சொல்லுகின்றார். அப்போ எந்த ஒரு விஷயத்தையும் நாம் சிறப்பாக செய்கின்ற பொழுது மெல்ல மெல்ல நமக்கு அதனால் புண்ணியம் மட்டுமல்ல, பெயர் கிடைக்கின்றது, பெருமை கிடைக்கின்றது, அங்கே ஒரு நம்பகத்தன்மை பிறக்கின்றது. சார் அவர் ரொம்ப நல்லவர் சார், அவர் சொன்னால் நம்பலாம் சார், அவர் சரியாக தான் சொல்லுவார் சார், என்ன கேட்டாலும் முடியும்னா முடியும்னு சொல்லுவார், இல்லைன்னு இல்லைன்னு சொல்லிடுவார் சார், அவர்கிட்ட போய் ஹெல்ப்புன்னு கேட்டால் செஞ்சிருவார் சார், முடியல கூட இன்னார் பாருங்க சொல்லுவார் சார் என்றெல்லாம் கூட நம்மை பற்றி நாலு பேர் புகழ்ச்சியாக சொல்லணும், பெருமையாக சொல்லணும். அவர்கள் புகழ வேண்டும் என்பதற்காக அல்ல, ஆனால் நம்முடைய வாழ்க்கை எடுத்துக்காட்டாக உதாரணமாக அமைகின்ற பொழுது புகழ் என்பது தானாக வரும். நாளடுத்து நாம் போகும்போது வாங்க சார் அவங்களுக்கு தெரியுமே இன்னார் என்று உடனடியாக நம்மை அடையாளப்படுத்தும்படி இருக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். இப்போ பார்த்துருக்கலாம், என்னுடைய அனுபவம் அப்படித்தான். யாருக்காவது உடம்பு சரியில்லை என்று சொல்லி அருகில் இருக்கின்ற மருத்துவமனைக்கு அங்கே கொண்டு சென்றால் அங்கே இருக்கின்ற அந்த மருத்துவர் பரிசோதனை செய்துவிட்டு, இந்த நோய்க்கு இந்த உபாதைக்கு எங்களுடைய மருத்துவமனையில் இப்போ வசதி இல்லை, நீங்கள் வேணால் அந்த மருத்துவமனை உடனே கூப்பிட்டு போங்க, உயிரை காப்பாற்றலாம் என்று வழிகாட்டுவார்கள். ஆஹா வந்தது ஒரு பேஷண்ட்டு, நமக்கு வருமானம் வந்தது என்று ஏமாற்றாமல் இப்படி நேர்மையாக இருப்பவர் உண்டு. அப்போ என்ன நமக்கு தோணும், சரியாக வழிகாட்டினா அப்புறம் அந்த மருத்துவர் அந்த டாக்டரை இனிமேல் அவரை கன்சல்ட் பண்ணலாம் என்று தோணும். அப்போது அவரை பற்றி நல்ல வார்த்தை சொல்லுவோம் நாம பேர். அப்போ நம்மை பற்றி நாலு பேர் நல்ல வார்த்தையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் நேர்மையாக நல்லவராக நாம் செய்கின்ற அந்த பணியை மிகச் சிறப்புடன் செய்பவராக, துல்லியமாக செய்வர் இருந்துவிட்டால் புகழ் நம்மை நாடி வரும். அப்படி நாடி வருகின்ற அந்த புகழால் நாம் எங்கு சென்றாலும் அதற்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த அங்கீகாரம் என்பதுதான் மனிதனுக்கு சிறப்பு என்று வள்ளுவர் சொல்கின்றார். அந்த வகையிலே எங்கு நாம் இருந்தாலும் புகழோடு வாழ்வோம். புகழ் பெறுவதற்காக என்று அல்லாமல் நாம் செய்கின்ற செயல் புகழை நாடி வருவதாக, புகழ் நம்மை தேடி வருவதாக அமையட்டும் என்று வள்ளுவர் வழிகாட்டுகின்றார். அந்த வகையிலே புகழோடு வாழ்வோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.